வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறாங்க. இந்த குட்டி கதையில ஒரு இளைஞன் இருந்தாருங்களாம். அவருக்கு என்ன வயசு இருபத்தி நாலு இருக்குங்களாம். அவ்வளவு அழகா இருப்பாருங்களாம், நல்ல உயரமா. ஒரு நாள் அவர் வந்து சாலையில வந்து அவருடைய வண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு பெரிய கார் வந்து அவரை மோதிடுச்சுங்களாம். திடீர்னு விபத்து ஆயிடுச்சுங்களாம். அந்த விபத்துல இருந்து பொதுமக்கள் அவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்களாம். ஆஸ்பத்திரியில சேர்த்த உடனே அவருக்கு ஒரு ஆபரேஷன் நடந்துச்சாம். அவங்க அப்பா அம்மா கிட்ட டாக்டர் என்ன சொன்னார்னா, ரெண்டு கையுமே காப்பாத்த முடியல, மடக்கிட்டார் அவரு விபத்து நடக்கிற நேரத்துல, அது வந்து ஆக்சிடென்ட்ல கை இழந்துட்டாரு அவரு, மனசை தேத்திக்கோங்கன்னு சொல்லிட்டாருங்களாம். இதை மட்டும் டாக்டர் சொல்லலீங்களாம், இவரை நாலு மாசம் இதே ஆஸ்பத்திரியில இருக்கணும்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு கைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆஸ்பத்திரியில இவருக்குன்னு ஒரு நர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்களாம். முதல் நாள் அவர் வந்து கண்ணை திறக்கிற நேரத்துல அவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சுங்களாம். அவருடைய கைகள் இழந்ததை அவர் அப்பதான் உணர்ந்தாருங்களாம். ரொம்ப மனக்கவலைப்பட்டு அழுதாருங்களாம், கத்துனாருங்களாம். இனிமேல் அடுத்தடுத்த வினாடிக்கு நமக்கு யாரு உதவி செய்வா, நம்மளால நம்ம வேலையை செய்ய முடியாது, கடவுளே எல்லாருக்கும் நான் நல்லது பண்ணேன், இந்த மாதிரியா எனக்கு ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாருங்களாம். அவருக்கு வந்து இந்த துக்கம் தாழ முடியாம தூக்கம் கெட்டு போயிடுச்சுங்களாம். நான் மூணு நாள் தூங்காம இருந்தாருங்களாம். அதுக்கு மேல அவரால முடியலையா. உடனே நர்ஸை கூப்பிட்டு என்ன சொன்னாங்களாம், எனக்கு இன்னில இருந்து தினம் தூக்க மாத்திரை ஒண்ணு கொடுத்துருங்க, அந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா நான் நிம்மதியா தூங்கிடுவேன், எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட அந்த நர்ஸுக்கு ரொம்ப மனக்கவலை ஆயிடுச்சுங்களாம். சரி, உங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, உங்களுக்கு தினம் தூக்க மாத்திரை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். அன்னில இருந்து ஒரு நாலு மாசத்துக்கு தினம் இரவு நேரத்துல சாப்பிட்ட அப்புறம் அவருக்கு தூக்க மாத்திரை போயிடுமா. அவரும் தூக்க மாத்திரை சாப்பிட்டு முடிச்சோம்னா ஒரு ரெண்டு ஹவர்ல நல்லா தூங்கிடுவாருங்களாம். இந்த வாலிபருக்கு செயற்கை கை வந்து பொருத்திட்டாங்களாம். அன்னைக்கு அவருக்கு டிஸ்சார்ஜுங்களாம். நர்ஸை கூப்பிட்டாருங்களாம். கூப்பிட்ட உடனே சொன்னாருங்களாம், என்னை விட நீங்க வயசுல சின்னவங்க, ஆனா என்ன உங்களோட மகன் மாதிரி பாத்துக்கிட்டீங்க, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். அந்த தூக்க மாத்திரையோடைய பேர் என்ன எழுதி கொடுத்துருங்க, நான் போற வழியில வாங்கிட்டு போயிடுறேன், ஏன்னா அது இல்லைன்னா என்னால தூங்க முடியாது அப்படின்னு சொன்னாருங்களாம். நர்ஸ் வந்து இந்த வாலிபரை பார்த்து கேட்டாங்களாம், சரிங்க அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க தூக்க மாத்திரை போட்ட உடனே எத்தனை மணி நேரத்துல தூங்குவீங்கன்னு கேட்டாங்களாம். நான் ஒரு ரெண்டு ரெண்டரை ஹவருக்குள்ளார தூங்கிடுவேன், ரொம்ப நல்ல மாத்திரை அது, எனக்கு தூக்கத்துல எதுவுமே தெரியாது. அதுக்கு நர்ஸ் வாலிபரை பார்த்து சொன்னாங்களாம், இத்தனை நாளா உங்களுக்கு நான் கொடுத்தது தூக்க மாத்திரை கிடையாதுங்க, சத்து மாத்திரை தான் கொடுத்தேன், தூக்க மாத்திரைன்னு பொய் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா தூக்க மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுல இருந்து உங்களால வெளியவே வர முடியாது. இப்ப நீங்க தூக்கத்துக்கு பழகிட்டீங்க, படுத்த உடனே உங்களுக்கு தூக்கம் வந்துருதுன்னு சொல்றீங்க. இந்த இதை கேட்டு அந்த வாலிபருக்கு கண் கலங்கி என்ன வார்த்தை சொல்றது கூட தெரியலையா. அந்த நர்ஸை தன்னுடைய கடவுளா பார்த்தாருங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த உலகத்துல எல்லாரும் கெட்டவங்கன்னு சில நேரத்துல சில பேர் நினைப்பாங்கங்க. இல்லைங்க, இந்த உலகத்துல நல்ல மக்களும் இருக்கிறதுனாலதான் உலகம் அழியாம இருக்கு. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.